Hey my families, எல்லாருக்கும் ஒரு ஸ்பெஷல் ஹாய். எல்லோரும் எப்படி இருக்கீங்க? இன்றைக்கி வந்து பார்த்திங்கன்னா எனக்கு கொஞ்சம் உடம்பு வந்து செட் ஆகலை. அதனால் vlog வந்து ரொம்ப சிம்பிளாகவே போட்டுடலாம் அப்படின்ற ஒரு முடிவில் வந்து பார்த்திங்கன்னா இன்றைக்கி வந்து காலையிலேருந்து எடுத்தது ரொம்ப சிம்பிளாக தான் எடுத்திருக்கேன். காலையில் பாப்பா ஸ்கூல் போனதுக்கப்புறம் நான் எடுக்கவே இல்லை. அண்ட் வந்து பார்த்திங்கன்னா அவங்க வந்து ஈவினிங் வந்ததுக்கப்புறம் தான் வந்து vlog எடுக்கவே மறுபடியும் ஸ்டார்ட் பண்ணேன். ஸோ இந்த vlog எப்படி இருக்குது அப்படின்றத மறக்காத வீடியோக்குள்ளே போய்ட்டு ஸ்கிப் பண்ணாமல் பாருங்கள். வாங்க வீடியோக்குள்ளே போகலாம்.
ரெஃப்ரெஷ் ஆகிட்டு கிச்சனுக்குள்ளே வந்தாச்சு. என்ன குக் பண்ணலான்றது நம்ம தான் யோசிக்கணும். ஒன் பாட் ரைஸ் மாதிரி செஞ்சு கொடுக்கலாம் அப்படின்ட்டு நைட்டு பாத்திரத்தெல்லாம் கழுவி எல்லாத்தையும் கூடையில் வந்து கமுத்து வச்சாச்சு. இனி அதை அரேஞ்ச்மெண்ட்லாம் பண்ணிவிட்டு தேவையான காய்கறியெல்லாம் எடுத்து என்ன மீல் பிளான் அப்படின்றத பார்க்கணும்.
இன்றைக்கி வந்து பார்த்திங்கன்னா பெரிய பாப்பாவுக்கு ஸ்கூலுக்கு வந்து தக்காளி சாதம் வந்து ஒன் பாட் ரைஸ் மாதிரி கேட்டாங்க. ஸோ அந்த மாதிரி செஞ்சிடலாம் அப்படின்னு சொல்லிட்டு செஞ்சிட்ருக்கேன். அண்ட் வந்து பார்த்திங்கன்னா சைட் பை சைடு வந்து பாலும் வந்து காய்ச்சியாச்சு. அப்படியே பாப்பாவுக்கு ஹார்லிக்ஸ் வந்து போட்டு கொடுத்துடலாம் அப்படின்ட்டு இருக்கேன். நேற்று வந்து பார்த்திங்கன்னா ஷாப்பிங் போகும்போது ஹார்லிக்ஸ் வந்து வாங்கினேன். 130 ருபீஸில் தான் 200 கிராம் தான் வாங்கினோம். சரி ஓகே, இது ஃபஸ்ட்டு காலி ஆகிட்டோம், அதுக்கப்புறம் பெரிய பாட்டில் வாங்கிக்கலான்னு. பாப்பா பூஸ்ட் கேட்டாங்க. பூஸ்ட்டில் வந்து சின்ன பாக்ஸ் இல்லை, அதனால ஹார்லிக்ஸ் எடுத்தாச்சு.
khushi பாப்பாவுக்கு எழுந்திரிச்சோடனே மூஞ்ச கழுவிட்டு முட்டை ஃபஸ்ட்டு எடுத்தோடனே முட்டையில் தான் எனக்கு டே ஆரம்பிக்குது. இல்லை குஷி? குஷி நல்லா இருக்கேன்? ஏய் நல்லா இருக்கேன். சரி சரி சரி, சாப்பிடுங்க சாப்பிடுங்க. தக்காளி சாதம் வந்து பார்த்திங்கன்னா சூப்பராக ரெடி ஆயிடுச்சு. ஸோ அடுத்து வந்து பார்த்திங்கன்னா முட்டையும் வேக வச்சாச்சு. ஸோ நீ வந்து பாப்பாவுக்கு வந்து ஸ்கூலுக்கு வந்து லஞ்ச் பேக் பண்ணிடலாம் அப்படின்ட்டு காலையில் வந்து பார்த்திங்கன்னா கிச்சன் வந்து பயங்கர மெஸ்ஸியாக தான் இருக்குது, ஒரு மாதிரி கச்சமச்சான் இருக்குது. பாப்பா ஸ்கூலுக்கு பேக் பண்ணி அவங்கள சாப்பிட்டு அனுப்புனதுக்கப்புறம் தான் மற்ற வேலைகளெல்லாம். ஸோ அதுக்கு வந்து பார்த்திங்கன்னா சைட் டிஷ்ஷாக வந்து ஆனியன் ரைத்தா வந்து செஞ்சுருக்கேன். முட்டை பாப்பா வந்து நேற்று இதுதான் வந்து என்கிட்ட கேட்டிருந்தாங்க, அதனால் அவங்களுக்காகவே செஞ்சது. இன்றைக்கி வந்து பார்த்திங்கன்னா ஸ்கூல் போகிறாங்க. டெய்லியும் வந்து நான் ரெடி ஆகிட்டேன்னு வந்து என்கிட்ட காட்டிட்டு தான் போவாங்க, எப்படி ரெடியாக இருக்காங்க அப்படின்னு. பாட்டிலில் போய்ட்டு தண்ணி ஃபில் பண்ணி வைடா, அக்கா வந்துடுவாங்க. போங்க கீழே போகலாம் போங்க. தண்ணி ஃபில் பண்ணி வச்சுட்டாங்க. அப்படின்னா பாப்பா பெரிய பாப்பா ரெடி ஆகிட்டு இருக்காங்க, பின்னாடியே இறங்கிருவாங்க. பாய்.
படமே ரிலீஸ் ஆச்சு.
இது நல்லா இருக்கா? ஒருத்தவங்க சாப்பிடும்போது ஒருத்தவங்க செஞ்சாங்கன்னா எப்படி இருக்குன்னு சொல்லிட்டு சாப்பிடணும்.
சூப்பராக டேஸ்டாக இருக்கும்.
ம்
ஒரு வாங்கி தந்தல.
முஜு ஹோம்ஒர்க் இல்லையா?
தோ தோ அந்த ஒயிட்.
எழுதலையா? எழுதியாச்சா?
ஹோம்ஒர்க்லாம் வந்து அப்பா சொல்லி கொடுத்துறான்.
அப்படியே வந்து பாரு, சாப்பிட்டுட்டு அப்படியே உட்காந்துட்டான். ஏ நல்லா இருக்காடா அந்த சாக்லேட்டு?
ஆனால் கண்ணாடி போடலாமா?
ம் உனக்கு என்னன்னு அந்த சாக்லேட் நல்லா இருக்கா?
அம்மா தலை சுத்துமா, கட் பண்ண.
நீ எப்போ ஹோம்ஒர்க் எழுதுவ? ஏமாற்றிட்டு உட்காந்துட்ருக்க.
அம்மா கட் பண்ணுமா.
நீ வரும்போதே பேக் எடுத்துகிட்டு வர வேண்டியதானே?
அம்மா
நாளையிலேருந்து ஏறும்போது பேக்கையும் தூக்கிட்டே ஏறு, சரியா? ம் அப்போ தான் ஹோம்ஒர்க்கும் டக்குன்னு பண்ண முடியும்.
சூடாக்கி பிரெட் அது இதுன்னு சாப்பிட்றா.
ம் அனன்யா, உனக்கு ஸ்கூலில் புக்கு நோட்லாம் கொடுத்துட்டாங்களா? புஜ்ஜுக்கு மட்டும்தான் இப்போ கொடுத்துட்டு அட்டை போட்டுட்ருக்கோம்.
நான் சொல்றது கொஞ்சம் கூட லிசனே பண்ண மாட்டேங்கிறீங்க.
ம் எத்தனை புக்குக்கு அட்டை போட்டிருக்கீங்க?
சரிம்மா புதிய 3
3ஆ?
நான்
அங்கே பாரு, அனன்யா கூட சைலண்ட்டாக உட்காந்து ஹோம்ஒர்க் பண்ணுறா.
ஹோம்ஒர்க் முடிச்சிட்டேம்மா.
அவன் சின்ன பொண்ணு.
ஃபர்ஸ்ட் நான் தான் முடிச்சேன்.
இப்போ நீ தான் ஃபஸ்ட்டு முடிச்ச. அவன் பாரு இன்னும் ஆடிக்கிட்டே இருக்கான் பாரு, கத்திக்கிட்டே இருக்கான். டேய் கத்தாதடா.
அம்மா நோட் இருக்குமா? அப்படியே தூக்கி
கோஸ்ட் பையனே
ஒரு பக்கம் வந்து பார்த்திங்கன்னா வீட்டுக்காரர் அட்டை போட்டுட்டு இருக்காரு, ஒரு பக்கம் குழந்தைங்க வந்து ஹோம்ஒர்க் பண்ணிக்கிட்டே வந்து ஜாலியாக விளையாண்டுட்டு இருக்காங்க.
லைட்டு போடுறா.
இதில் எங்கள் குட்டி பாப்பா வந்து யாரையுமே எந்த வேலையும் செய்ய விடாமல் டிஸ்டர்ப் பண்ணிக்கிட்டே இருக்கான். பின்னாடி வந்து பார்த்திங்கன்னா கிளைமேட்டிக் கண்டிஷன் நல்லா வந்து மழை வர மாதிரி இருட்டாக இருக்க மாதிரி இருக்குது. இருங்க அப்படியே காட்டுறேன். இன்னைக்கு என்னங்க இன்னைக்கு மழை வரும்?
கிளாஸ்ல மேல ஃபர்ஸ்ட் ஆட்ல பூஜா
வர மாதிரி தான் இருக்கு.
ஆ
ஃபர்ஸ்ட் அதுல
சான்ஸ் ஆனால் நடுவில் ரெண்டு வாட்டி வந்துட்டு போச்சுல்ல.
இல்லை, ஐயோ மின்னல் அடிக்குது பின்னாடி.
ஃபர்ஸ்ட் லைட்
ஐயோ லைட்டு வந்து போட்டாச்சு.
எனக்கு
என்னங்க வெளியே வெளிச்சமாக இருக்க பக்கம் வந்து போடுங்க.
நல்லா இருக்கு.
தர்ஷனு, இன்னும் எத்தனை ஹோம்ஒர்க்டா பெண்டிங் இருக்கு?
ஏழு மட்டும் போதும் போதும், அதிகமா சீவ.
அவ்வளோதான் முடிக்க போறியா? ம் காஃபியாடா குடிக்கிற?
இதோ ஒரே நிமிஷம்.
ஆ ஹார்லிக்ஸா? சூப்பரா. புஜ்ஜும் ஹார்லிக்ஸ் வந்தவொடனே குடிச்சிட்டா தெரியுமா?
ஏன் அது தண்ணி
ஆ எப்படி இருட்டாக இருக்கு பாரு. மழை இன்னைக்கு கண்டிப்பாக. என்னங்க மழை இப்போ வரலனாலும் மிட் நைட்டில் இல்லை ஒரு 9 o'clock மேலே வரும்னு நினைக்கிறேன். அனன்யா நீ உட்காந்து ஹோம்ஒர்க் எழுது, டைம் ஆச்சு. பாரு காற்றடிக்குது பாரு, மழை வர மாதிரி ஏற்கனவே இருட்டிக்கிட்டு இருக்கு. சீக்கிரம் பண்ண.
இவ்வளோதானா நோட்டு?
போட்டி அவன் மிட்டாயை போட்டி அந்த பக்கம்.
டைரி மட்டும் தருவாங்க.
சரி போட்டுரு.
உனக்கு நான் அவ்வளோ அழுவ.
விடு, அவன் கொட்டினதை பாரு, அவன் பாரு கடைசியில் எடுத்துகிட்டு வந்து வாய்க்கு ஒன்றும் இல்லாமல் போயிருச்சேடா.
ஐயோ அம்மா லேபிள் எங்க இருக்கும்?
அம்மா பீரோக்குள்ளே ப்ளூ கலர் பாக்ஸ் இருக்குல்ல, அந்த பாக்ஸ்குள்ளே இருக்குது.
அப்படியே திரும்பி பாருங்க. எங்கடா தொடச்சேன் நல்லா?
டேய் அதை இடத்துல தண்ணி ஊற்றாதடா குஷி. நீ எல்லாத்தையும் உங்கள் அக்காவோட பொருள் எல்லாத்தையும் வேஸ்ட் பண்ணிட்டு இருக்காத.
டேய் அந்த இது பாரு துவைச்சல அந்த.
அன்யா,
யார் எதுன்னு பண்ண.
ஆமாம், இவன் எப்பயுமே இவன் சிம்பிளாக உட்காந்தாலும் அவள் ஹோம்ஒர்க் அவள் டிஸ்டர்பன்ஸ் இல்லாமல் பண்ணிடுவாள்.
ம்.
ஆனால் ரொம்ப உத்து எழுதக்கூடாது, கொஞ்சம் அப்படி தூரமாக அப்படி அப்படி பார்த்து எழுதணும். ம் சரி, எழுது எழுது. நைட்டு கிளம்புறதுக்குள்ளே சீக்கிரம் முடிக்கணும் சரியா? பாரு மழை வர மாதிரி இருக்குது, சீக்கிரமாக குயிக்காக எழுதிரு.
இங்க பாரு, ஒரு அண்ணன் வில்லு விட்டு பாரு. ஒரு அண்ணன்
அம்மா பாப்பா உன்கிட்ட கொடுப்பா, அதை ஓப்பன் பண்ணி கொடுக்காத. பாத்திரம்லாம் வந்து பார்த்திங்கன்னா சிங்க்கில் கொஞ்சம் சேர்ந்துருச்சு. அதனால் பாப்பா வந்து விளக்கி கொடுக்குறேன்னு சொல்லிட்டு அவங்க தான் வந்து விளக்கி கொடுத்துட்ருக்காங்க. நைட்டு டின்னர் வந்து பார்த்திங்கன்னா என்ன செய்யலாம் அப்படின்னு யோசிக்கும்போது இன்றைக்கி வந்து சரி கஞ்சி சாதமே வந்து சிம்பிளாக வச்சு விட்டுடலாம் அப்படின்னு சொல்லிட்டு கஞ்சி சாதத்துக்கு தான் வந்து பாப்பா வந்து பாத்திரம் கழுவுனதுக்கப்புறம் கஞ்சி சாதம் தான் வைக்கலாம் அப்படின்ட்டு இருக்கேன். ஸோ அதுக்கு அடிஷ்னலாக வந்து பார்த்திங்கன்னா காலையில் தக்காளி சாதம் வந்து செஞ்சுருந்தேன். பாப்பா வந்து தக்காளி சாதம் கேட்டிருந்தாங்க ஸ்கூலுக்கு அப்படின்றதுனால. அதனால் தக்காளி தொக்கு மாதிரி செஞ்சிடலாம், ஏன்னா நைட் நேரத்தில் வந்து காய்கறி வச்சு எதுவும் ட்ரை பண்ண வேண்டாம் அப்படின்ட்டு ரொம்ப சிம்பிளாக கஞ்சி சாதமும் தக்காளி தொக்கும் வச்சு நைட்டை வந்து மேனேஜ் பண்ணிக்கலாம் அப்படின்ற ஒரு பிளான் வந்து இருக்குது. வாங்க அவங்க வந்து பாப்பா வந்து என்ன பண்ணுறாங்க, எப்படி விளக்குறாங்க அப்படின்றத போய் பார்க்கலாம். ஸோ பாப்பா வந்து பார்த்திங்கன்னா பாத்திரம் விளக்கிட்டு இருக்காங்க. சிங்கில் உள்ளது எல்லாத்தையும் அவங்க எப்போ வந்து விளக்கி முடிக்கிறாங்களோ அதுக்கப்புறம் தான் வந்து பார்த்திங்கன்னா அந்த கஞ்சி சாதம் வந்து வைக்கணும். அவங்க அப்பா வந்து வெளியே பாப்பாக்காகாண்டி வந்து அட்டை வந்து போட்டுட்ருக்காங்க. பாப்பாவுக்கு புக்ஸு நோட்டெல்லாம் கொடுத்துட்டாங்க அப்படின்னு அட்டை வந்து போட்டுட்ருக்காரு.
எவ்வளோ நிறைய இருந்துச்சு. உங்க பையன்.
எதுக்குடா கத்திட்டு இருக்க? ஆ டேய் அழகா அழகா அழகா. சரி அழுவாத, அப்பதான் விடுவேன். சரி இரு விடுறேன். சரி போ. ஜடையை பத்தியா? ஆ ஜடையை பாரேன். இப்போ கஞ்சி வைக்க வந்து பார்த்திங்கன்னா ஆரம்பிச்சாச்சு. தக்காளி தொக்கு செய்யலாம்னு நினச்சேன். பட் வந்து உருளைக்கிழங்கு வந்து சின்ன சின்னதாக ஒரு 3 இருந்ததா, நைட்டு ஒரு வேளை தானே அப்படின்னு சொல்லிட்டு பாப்பாவும் என்ன சொன்னாங்கன்னா உருளைக்கிழங்கு பொரியல் மாதிரி குட்டி குட்டியாக கட் பண்ணி செஞ்சுருங்க, குழைய இருக்க கஞ்சி சாதத்துக்கு அது ரொம்ப டேஸ்ட்டாக இருக்கும் அப்படின்ற மாதிரி சொன்னாங்களா. அதனால சரி என்னோடய முடிவை வந்து மாற்றிக்கிட்டு உருளைக்கிழங்கு பொரியல் தான் வந்து செஞ்சுட்ருக்கேன்.
ஸோ என்னோட டே, அதாவது எங்களோட டே வந்து இன்றைக்கி இப்படி தான் போச்சு. ஸோ நைட்டு டின்னர் வந்து முடிச்சாச்சு. கஞ்சி சாதமும் உருளைக்கிழங்கு பொரியலும் வந்து முடிச்சாச்சு. அண்ட் சிங்க்லேயும் பாத்திரம் சேர்ந்துருச்சு. பாப்பா வந்து ஸ்கூல்லேருந்து வந்ததுக்கப்புறம் எனக்கு ஹெல்ப் பண்ணாங்க பாத்திரம் விளக்க. ஸோ இப்போ வந்து அவங்கள வந்து டிஸ்டர்ப் பண்ண முடியாது, அதனால நான் தான் விளக்கி ஆகணும், வேறு வழி இல்லை. அதுக்கு முன்னாடி வந்து vlog அப்படியே கம்ப்ளீட் பண்ணிட்டேன் அப்படின்னா வந்து என்னோடய ஒர்க்லாம், ஒர்க் ரொட்டீன் எல்லாத்தையும் கொஞ்சம் கம்ப்ளீட் பண்ணிட்டு டேரெக்டாக வந்து தூங்க கிளம்பிட வேண்டியது தான். ஸோ இதோட வந்து பார்த்திங்கன்னா எங்களோட vlog வந்து முடியுது. உங்களுக்கு எங்கள் சேனல் பிடிச்சிருக்கு அண்ட் ஃபஸ்ட் டைம் நீங்கள் எங்கள் சேனலை பார்க்குறீங்கன்னா மறக்காத எங்கள் சேனலுக்கு ஒரு சப்போர்ட் கொடுங்க. தென் லைக் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள் அண்ட் மறக்காத சப்ஸ்கிரைப் பண்ணிவிட்டு அப்படியே அந்த பெல் ஐக்கானையும் ப்ரெஸ் பண்ணிவிடுங்க. அப்போ தான் நாங்கள் போடுற வீடியோஸ் உங்களுக்கு நோட்டிஃபிகேஷனில் அப்டேட் ஆகிட்டு வந்துட்டுருக்கோம். ஸோ அடுத்த வீடியோவில் வந்து சந்திக்கலாம். Until take care, tata, bye and thank you for வாட்சிங் அவர் வீடியோஸ்.